வணக்கம், நான் Lakshmi andiappan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் sciatica. sciatica முதுகு வலியிலேருந்து ஆரம்பித்து முதுகில் கம்ப்ரெஷன், டிஸ்க்கு கம்ப்ரெஷன், இதில் வரக்கூடிய ஒரு ரேடியேட்டிங் பெயின் தான் இந்த sciatica. எல்லாருக்கும் இந்த பிரச்சனைனா எப்படி வரும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதாவது இந்த பட்டுலேருந்து இந்த கால் வரைக்கும் பின்னாடி அந்த நரம்பு, அந்த சயாட்டிக்கான்ற நர்வ் இருக்குது, அது வந்து அந்த கம்ப்ரெஷன்னால் அந்த இழுக்கிறது. ஸோ இந்த கம்ப்ரெஷனை வந்து இதெல்லாம் வந்து ஒரு டிஸ்க்கு ப்ராப்ளம், டிஸ்க்கு வெளியில் வர்றதுனாலையோ டிஸ்க்கு கம்ப்ரெஷன்னாலேயோ இது வர்றது. இப்போது நம்ம டிஸ்க்கு வெளியில் வந்ததை உள்ளே தள்ள முடியாது, கம்ப்ரெஸ் ஆனதை நிமிக்க முடியாது யோகாவில். ஆனால் இந்த ரேடியேட்டிங் பெயினை எப்படி நம்ம சரி பண்ணுறது, இந்த sciatica பெயினை ஏன் அது வந்து அவ்வளோ ஒரு டென்ஷனில் அது பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்குது, அதை நம்ம எப்படி குறைக்கணும், அதுக்கான நம்ம ஸ்ட்ரெச்சிங் பயிற்சியை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போது சில பயிற்சிகள் வந்து நம்ம பண்ணும் போது அந்த நேரத்தில் மட்டும் அந்த இது சொல்யூஷன் இருக்கும், அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பியும் அது பண்ண பண்ண திருப்பியும் அந்த வலி வந்து வர ஆரம்பிக்கும். இப்போது உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து இந்த சயாட்டிக் பெயின் வந்து எனக்கு ரொம்ப நேரம் நின்னா வருது, இல்லைன்னா உட்காந்த உடனே எனக்கு பட்டில் பெயின் வந்துடுது, அதுக்கப்புறம் என்னால் உட்காரவே முடியலை. சிலருக்கு ரொம்ப நேரம் நின்னா வரும், சிலருக்கு உட்காந்த உடனே வரும். ஸோ இது வந்து என்னென்னா அந்த ஃப்ரீக்குவென்சி வந்து நீங்கள் இந்த பயிற்சிகளை பண்ண பண்ண அந்த ஃப்ரீக்குவென்சியை வந்து குறைக்க முடியும். ஃப்ரீக்குவென்சின்றது இப்போ ஒரு நாளைக்கு ஒரு 10 தடவை வர்ற பெயின் நீங்கள் இந்த பயிற்சி பண்ணுறதுனால ஒரு 5 தடவைக்காக குறைக்கலாம், இல்லை ஒரு 2 தடவைக்காக குறைக்கலாம், இல்லை ஒரு தடவைக்காக குறைக்கலாம், இல்லைன்னா இந்த பெயின் எப்போவாவது வரலாம். ஆனால் உங்களோட இந்த டிஸ்க்கு கம்ப்ரெஷனையும் வெளியில் வந்ததையும் நம்ம இந்த பயிற்சியை வச்சு நம்ம சரி பண்ண முடியாது. இதில் நான் என்ன சொல்லித்தர போகிறேன் அப்படின்னா அந்த ஸ்ட்ரெச்சிங்கை மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த ஸ்ட்ரெச்சிங்கை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஃப்ரீக்குவென்சி வந்து குறையும். இப்போ முதல்ல நம்ம பண்ணுற ஸ்ட்ரெச்சிங் வந்து நேராக நின்றுக்கணும். ஃபஸ்ட்டு 2 மூச்சு. இந்த மூச்சை ஒரு ஒரு ஆசனத்துக்கும் நீங்கள் பண்ண ஆரம்பிக்கும் போது பண்ணீங்க அப்படின்னா இந்த மூச்சு இழுக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்டு வந்து ஃபோக்கஸில் வந்துடும். அது ஒன்று. ரெண்டாவது, ஒரு ஆசனம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நம்ம இந்த 2 மூச்சை இழுக்கும் போது அந்த ஆசனம் பண்ணும் போது நம்ம ஏதோ கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணியிருந்தாலோ, இல்லை அது ரொம்ப நம்ம வலுக்கட்டாயப்படுத்தி நம்மளை மீறி கொஞ்சம் அதை யாராவது புஷ் பண்ணி பண்ணியிருந்தாலோ, இதை நம்ம கொஞ்சம் எனர்ஜி வேஸ்ட் ஆகியிருந்தாலோ இந்த மூச்சை பண்ணும்போது நம்ம அந்த எனர்ஜியை வந்து கொஞ்சம் ரீட்டைன் பண்ண முடியும். யோகா பண்ணுறதுல மூச்சு பயிற்சியும் ஒரு முக்கியமான பங்கு இருக்குது அந்த பயிற்சி நீங்கள் பண்ணும் போது. ஸோ அதனால தான் ஒரு ஒரு ஆசனங்களையும் ஆரம்பிக்கும் போது நான் மூச்சு 2 மூச்சு இழுங்க இழுங்க அப்படிங்கிறத சொல்கிறது.
தாடாசனம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா நாடி நரம்புகளையும் தசைகளையும் ஸ்ட்ரெச் பண்ணக்கூடிய ரொம்ப முக்கியமான பயிற்சி. இதை நான் எல்லாத்துலேயும் சொல்லியிருக்கேன், என்னோடய பிகினர்ஸ் லெவல்லையும் சொல்லியிருக்கேன். இதுதான் வந்து நீங்கள் பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு பயிற்சி. கையை நல்லா மேலே தூக்கி ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு வாயை திறந்து ப்ரீத் அவுட் பண்ணதுக்கப்புறம் அப்டமனை நல்லா டக்கின் பண்ணிவிட்டு இந்த கால் டோஸை மெதுவாக மேலே தூக்கணும். இப்படி தூக்கும் போது பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் இருந்தால் மட்டும்தான் இதில் நீங்கள் ரொம்ப நேரம் நிறுத்த முடியும். சப்போஸ் எனக்கு பெயின் இருக்குது, என்னால் ரொம்ப நேரம் நிறுத்த முடியாது அப்படிங்கிறவங்க ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, கையை இடுப்பில் வச்சு இந்த காலை மெதுவாக இப்படி தூக்கி தூக்கி விடணும். அதாவது ஃப்ரண்ட் அண்ட் பேக், கால் முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி. இதுக்கு உங்களுக்கு ஃபோக்கஸ்ஸு தேவையில்லை. ஏன் அந்த பயிற்சியை நான் இப்படி மாற்றி மாற்றி பண்ண சொல்கிறேன்னா, இப்படி பண்ணும்போது கொஞ்சம் அந்த நர்வ்ஸில் இருக்கக்கூடிய டென்ஷனை நம்ம குறைக்க முடியும். ஸோ அதனால் இதை ஒரு 10 தடவை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை ஹோல்டு பண்ண ட்ரை பண்ணலாம். ஆரம்பத்தில் 10 எண்ணிக்கை நீங்கள் ஹோல்டு பண்ணுறதே பெரிய விஷயந்தான். 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். ரொம்ப இந்த பேக்கில் பிரச்சனை இருக்கிறவங்க நம்ம ஃபார்வர்ட் பெண்டிங் நிறைய பண்ணக்கூடாது. இதுதான் வந்து டாக்டர்ஸோட ஃபஸ்ட்டு அட்வைஸ். ஈவன் யோகாலையும் அது ஒரு ஃபஸ்ட்டு அட்வைஸ் தான். ரொம்ப ஃபார்வர்ட் பெண்டிங் நம்ம பண்ணும்போது, ஆனால் நீங்கள் உண்மையிலே பார்த்தீங்கன்னா back pain இருக்கிறவங்களுக்கு ஃபார்வர்ட் பெண்டிங் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா அவங்க பேக் வந்து ரொம்ப வீக்காக இருக்கும் ஆக்சுவலி. ஸோ அதனால் அவங்க பெண்ட் பண்ணுறது வந்து தரையை தொட்டு ரொம்ப அப்படியே அட்வான்ஸ்டாக வந்து தொடுவாங்க. ஏன்னா எல்லா மசிலும் வந்து அவங்களுக்கு பயங்கர வீக்காக இருக்கும். ஸோ அதனால் அவங்களுக்கு ஃபார்வர்ட் பெண்டிங் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம திருப்பி திருப்பி அவங்களுக்கு ஃபார்வர்ட் பெண்டிங் கொடுக்கும்போது இன்னும் அவங்க பிரச்சனையை வந்து நம்ம ஜாஸ்தி பண்ணுவோம். அதனால் பேக்வர்ட் பெண்டிங்கும் ரொம்ப நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவும் முடியாது, ஃபார்வர்ட் பெண்டிங்கை நம்ம அவங்கள பண்ண வைக்கவும் முடியாது. ஆரம்பத்தில் அந்த வலியை குறைக்கிறதுக்கு நம்ம சில ஸ்ட்ரெச்சிங்கை தான் வந்து நம்ம பண்ணணும். இப்போ ரெண்டாவதாக நம்ம பண்ணக்கூடிய பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா, அந்த நர்வ் பெயினை நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணி அந்த பெயினை குறைக்க ட்ரை பண்ணுறோம். என்ன பண்ணணும்னா, ஒரே பக்கம் பாடியை ஃபுல்லாக திருப்பிடணும்.
பாடியை அப்படியே ட்விஸ்ட்டு, பின்னாடியிலேருந்து நீங்கள் பாடியை அப்படியே ஃபுல்லாக ட்விஸ்ட்டு, கால் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். இப்போ நான் உங்களுக்கு இதை தப்பாக தான் பண்ணி காமிச்சிருக்கேன். ஆக்சுவலி நான் அதை பர்ஃபெக்டாக பண்ணலை. நீங்கள் இதை பார்த்து பண்ணும்போது இந்த அளவு நீங்கள் பண்ணினாலே பெரிய விஷயந்தான். எப்படி போனீங்களோ அப்படியே திருப்பி வரணும். அதுக்கப்புறம் இது அப்படியே அடுத்த பக்கம். முக்கியமாக நீங்கள் இதில் கவனிக்க வேண்டியது, இந்த கால் எந்த கால் முன்னாடி இருக்கோ அந்த காலோட முட்டி வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். பாடியை நல்லா ட்விஸ்ட் பண்ணணும். இதை ஸ்டே பண்ணவே வேண்டாம், அப்படியே நீங்கள் மூவ் பண்ணாலே போதும். இருக்கிற இடத்த விட காலை அசையக்கூடாது, கால் இப்படியே இருக்கணும். இதை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரெச் வந்து கொஞ்சம் குறையும். அந்த வலி இருக்கும் போது நீங்கள் இதை பண்ணி பார்க்கணும். Right, relax. ரெண்டு மூச்சு. மூணாவது அப்படியே பாடியை பர்பண்டிகுலராக ஹோல்டு பண்ணணும். ஹோல்டு பண்ணிவிட்டு அப்படியே மேலே வரணும். சரியா? இதில் நீங்கள் ஸ்டே பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. இந்த பர்பண்டிகுலராக ஹோல்டு பண்ணுறதே கொஞ்சம் கஷ்டம்தான். கால் வந்து எக்ஸாக்டாக ஹிப்புக்கு நேராக இருக்கணும். பர்பண்டிகுலராக பண்ண ட்ரை பண்ணுங்கள். இந்த முதுகெலும்பை ஸ்ட்ரைட்டாக வைக்கணும், ஸ்ட்ரைட்டாக வைக்கணும். இதை ஒரு 5 தடவை ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் சொல்லி கொடுத்தது எந்த இதுக்குமே ஆசனங்கள் பெயர் கிடையாது. இது எல்லாமே ஸ்ட்ரெச்சிங் தான். இது பண்ணும்போது அந்த ஸ்ட்ரெச்சு வந்து குறையும். உங்களால் ரொம்ப நேரம் நிற்க முடியும், உங்களால் ரொம்ப நேரம் உட்கார முடியும். முக்கியமாக அந்த பெயின் எப்போ வருதோ அப்போ நீங்கள் இதை பண்ணணும். ஃப்ரீக்குவென்சி குறையும். அது இதெல்லாம் பண்ணி அந்த ஃப்ரீக்குவென்சியெல்லாம் குறைச்சி நீங்கள் கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் ஆசனங்களுக்கே முயற்சி பண்ணணும். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வால் சப்போர்ட்டோட சில ஸ்ட்ரெச்சிங்கை பண்ண போகிறோம். இப்போ இது வந்து நம்ம நெக்ஸ்ட்டு பண்ணக்கூடிய பயிற்சி செவுரோட சப்போர்ட்டோட நம்ம பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா செவுத்துலேருந்து எக்ஸாக்டாக கையை வந்து உங்களோட ஷோல்டர் லெவலுக்கு நேராக வைக்கணும். கையை வந்து அதுக்கப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணவே கூடாது. கால் வந்து எக்ஸாக்டாக ஹிப்பு என்ன அகலம் வச்சுருக்கீங்களோ காலும் அதே அகலம் வைக்கணும். என்ன பண்ணணும்னா அப்படியே பாடியை அப்படியே பின்னாடி புஷ் பண்ணணும். பின்னாடி புஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பட்டு ஹாம்ஸ்ட்ரிங்ஸு அப்படியே தெரியும். அந்த ஸ்ட்ரெச்சை நீங்கள் நல்லா ஃபீல் பண்ண முடியும். தலையை லேசாக மேலே பார்க்கும்போது லோயர் பேக்லேயும் அந்த ஸ்ட்ரெச்சை நீங்கள் நல்லா ஃபீல் பண்ண முடியும். அப்படியே ஸ்டே பண்ணணும் அந்த பொசிஷனில். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிட்டர்ன் வரும்போது அப்படியே எந்திரிச்சு ரெண்டு மூச்சு. அதே மாதிரி இன்னொரு தடவை ரொம்ப ஸ்லோவாக பண்ணணும். எங்கே உங்களால் பெண்ட் பண்ண முடியலன்னு தெரியுதோ அத்தோட அப்படியே விட்டுறணும். இது வந்து சயாட்டிக்காவுக்கு மட்டும் இல்லை, லோயர் பேக்கு அப்பர் பேக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப முக்கியமான பயிற்சி தான். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இன்றைக்கி நம்ம பண்ணது எல்லாமே வந்து ஸ்ட்ரெச்சிங் பயிற்சிகள் மட்டும்தான். அதனால் இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும் போதே உங்களோட வலி வந்து நல்லா குறையும். அதே மாதிரி ஃப்ரீக்குவென்சியும் குறையும், ஸ்டாமினா வந்து நல்லா பில்டப் ஆகும். ஏதோ ஒரு இடத்துல நமக்கு ஏதோ ஒரு இடத்துல வலி இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து அந்த கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்து ரொம்ப குறையும். நம்மளால் எதுவும் நெக்ஸ்ட் இதுக்கு போக முடியாதோ, நம்மளால் இது நம்மளோட கெப்பாசிட்டி இவ்வளோ தானோ, இது பண்ணுனா நம்ம பயந்துருவோமோ அப்படின்லாம் நமக்கு வந்து ஒரு பயம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த வலியை வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெச்சிங் பண்ணியே நீங்கள் சரி பண்ணிக்கலாம். யூஸ்வலாக வந்து நம்ம உடம்பை வச்சு நம்ம ஸ்ட்ரெச் பண்ணும்போது நம்ம அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் செய்வோம். ஆனால் இப்போது இந்த மாதிரி பண்ணுற பயிற்சியில் யாரையாவது போட்டு முதுகெல்லாம் நீங்கள் அமுக்கவே சொல்ல வேண்டாம். இந்த பயிற்சியை நீங்கள் தப்பாக பண்ணினாலும், இப்போது கையை காலை நீங்கள் தப்பாக வச்சு முதுகை இந்த அளவுக்கு பண்ணினாலுமே உங்களுக்கு வந்து அந்த ஸ்ட்ரெச்சு வந்து நல்லா ரிலீவ் ஆகிறத நீங்கள் நல்லா ஃபீல் பண்ண முடியும். அதனால் இதை தப்பாக பண்ணால் ஏதாவது சைடு எஃபெக்ட் வருமா அப்படிங்கிறது கிடையாது. வீட்டில் இன்றைக்கி நான் சொல்லி கொடுத்த பயிற்சியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உண்மையிலே வந்து உங்களுக்கு நல்ல பலன் இருக்கும். Thank you.